மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை வழங்க மறுக்கும் காங்கேயனூர் ஊராட்சி. விழுப்புரம் மாவட்டம் காணை ஊராட்சிக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட காங்கேயனூர் ஊராட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை வழங்க மறுக்கப்பட்டது. இதனால் 6/6/2024 அன்று 100 நாள் வேலை கேட்டு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் சங்கம் சார்பில் காணை பிடிஓ அலுவலகம் முன்பு காத்திருக்கும் போராட்டம் சங்கத்தின் மாவட்ட குழு உறுப்பினர் விஜயலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. பின்னர் பிடிஓ அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் இன்று மாலை 5 மணி அளவில் தனி என்எம்ஆர் வழங்கப்படும் என உறுதியளித்ததில் பேரில் போராட்டம் தற்காலிகமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் முத்துவேல், ஒன்றிய துணை செயலாளர் குமரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மனு கொடுத்தவங்க எல்லாருக்கும் அப்படின்னு வந்து உத்தரவு கொடுத்தாங்க. பிடிஓ, ஓவாசு, என்ஆர்சி மேடம் எல்லாம் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் கொடுக்கலையா உங்களுக்கு?
வராரா?
இல்லை சார், கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் பேசிட்டு இவர் எதிரிக்கே தான் பேசணும்.
இது வரைக்கும் கொடுக்கல.
ரெண்டா இன்னைக்கு நாளைக்குள்ளே கொடுத்துட்றோன்றாங்க. காங்கேயனூர் ஒன்று தான் சொன்னாங்க. பேசிட்டு கொடுத்துட்றோம்.
மட்டும்தான்.
காங்கேயனூர் மற்ற ஊர்லாம் நடக்குது.
காங்கேயனூருக்கு தான் இங்கே வந்திருக்காங்க. ஆனால் வேலை கொடுத்த மனு இடத்துக்கு போவோம் நாங்கள். இல்லை, இது எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி சொல்கிறாங்களே தவிர வேலை.
மனு கொடுத்தவங்க எல்லாருக்கும் அப்படின்னு வந்து உத்தரவு கொடுத்தாங்க. பிடிஓ, ஓவாசு, என்ஆர்சி மேடம் எல்லாம் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் கொடுக்கலையா உங்களுக்கு?
வராரா?
இல்லை சார், கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் பேசிட்டு இவர் எதிரிக்கே தான் பேசணும்.
இது வரைக்கும் கொடுக்கல.
ரெண்டா இன்னைக்கு நாளைக்குள்ளே கொடுத்துட்றோன்றாங்க. காங்கேயனூர் ஒன்று தான் சொன்னாங்க. பேசிட்டு கொடுத்துட்றோம்.
மட்டும்தான்.
காங்கேயனூர் மற்ற ஊர்லாம் நடக்குது.
காங்கேயனூருக்கு தான் இங்கே வந்திருக்காங்க. ஆனால் வேலை கொடுத்த மனு கொடுத்த பல ஊருக்கு இன்னும் கொடுக்கல, வேலை கொடுக்கல சார்.
இப்போ வந்து எல்லாம்
செய்து கொடுத்துட்டால் 15 நாட்களுக்குள்ளாக.